அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா 8 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்கறக்கு வந்துருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து ஒரு 500 அடிங்க, 500 மீட்ரு உள்ளே வந்தீங்கன்னா லேண்டுக்கே வந்துடலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க, கூட்டு சர்வீஸுங்க. இந்த பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி இருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. லேண்டு சுற்றியும் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. பக்கத்தாலையெல்லாம் தோப்புங்க. இதெல்லாம் வாங்கி தான் தெனங்கன்னு வச்சுக்கிறாரு. போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்ட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு 17 ஏக்கர் ஒன்று இருக்குதுங்க. அப்படியே ஒரு 2 ஏக்கர் ஒன்று வந்துருங்க. ஒட்டுக்கா வாங்குற அப்படி இருந்தால் மொத்தம் 24 ஏக்கரா ஒட்டுக்கா வாங்கிக்கலாங்க. இல்லை தனித்தனியாக வாங்குற அப்படி இருந்தால் 17 ஏக்கரா தனியாகவும் ஒரு 2 ஏக்கரா இந்த 8 ஏக்கரா தனியாக வாங்கிக்கலாங்க. அது மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணலாங்க, கறிக்கோழி போடலாங்க, முட்டைக்கோழி பண்ண ஓடலாங்க. லேண்ட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா உப்பாருக்கு போகிற ஓடை இருக்குதுங்க. மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் அதில் தான் போகுங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டவர் லைன் மட்டும் கிராஸ் ஆகுங்க. மற்றபடி பூமியெல்லாம் சூப்பர் பூமிங்க. இது ஒன்று தான் மைனஸுங்க இந்த பூமியிலேயே. பூமி ஒரே ஸ்கொயராக வாஸ்துக்கும் வந்துருக்குங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற இடம் பார்த்தீங்கன்னா 30 அடிங்க. நம்மளுக்கு என்ட்ரன்ஸ் ஆகிற இடம் பார்த்தீங்கன்னா 30 அடி வந்துருங்க.
ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஏக்கரா 42 லட்சம் சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.